வணக்கம், நான் உங்கள் காசு, முனைவர் கா சுந்தரமூர்த்தி. இதற்கு முன்னாடி ஒரு வீடியோவில் சித்திரமும் கைப்பழக்கம், செந்தமிழும் நாப்பழக்கம், வைத்ததொரு கல்வி மனப்பழக்கம், இந்த மூன்றை பற்றியும் உங்களுக்கு சொல்லிட்டேன். இந்த மூணும் ப்ராக்டிஸ் பண்ணால் வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டேன். இதை தொடர்ந்து அதே பாடலில் நட்பும் தயையும் கொடையும் பிறவி குணம் அப்படின்றத சொன்னேன். சொல்லிவிட்டு இந்த நட்பும் தயையும் கொடையும் பிறவி குணத்தை பற்றி பின்னாடி வேறு அடுத்த வீடியோவில் பார்க்கலாம் அப்படின்னு சொன்னேன் இல்லையா, அதை பற்றி இன்றைக்கு பார்க்கலாம். இந்த நட்பும் தயையும் கொடையும் பிறவி குணம் அது நம்ம உயிரில் கலந்துருக்கும். நட்பு செய்கிறதுக்கு அது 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 ஒரு பிறவி குணம். அப்படி இருந்தால் தான் நட்பு செய்ய முடியும். ஒரு உன்னதமான நட்பு, ஒரு உன் நல்ல ஒரு நட்பு ஒருவனுக்கு கிடைத்து விட்டால் அதை விட ஒரு பெரிய பேர் அவனுக்கு வேறு எதுவுமே இருக்க முடியாது. அதனால்தான் உயிர் கொடுப்பான் தோழன்னு சொல்லுவாங்க. உயிர் கொடுப்பான் அண்ணன் சொல்லலை, உயிர் கொடுப்பான் தம்பின்னு சொல்லலை, உயிர் கொடுப்பான் மாமன் சொல்லலை, உயிர் கொடுப்பான் மச்சான்னு சொல்லலை, உயிர் கொடுப்பான் தோழன். அதுபோல் உயிர் கொடுத்தவன் தான் கர்ணன். தன்னுடைய நண்பன் துரியோதனனுக்காக தன் உயிரையே கொடுத்தான். அவன் அந்த மகாபாரதத்தில் நம்ம படிச்சிருப்போம், துரியோதனன் சொல்லுவான் அவனுடைய நட்பை பற்றி அவன் நண்பன் துரியோதனன்கிட்ட, நண்பா, என் உயிர் இருக்கும் வரை உன் உயிர் இருக்கும், என் உயிர் போனதுக்கப்புறம் தான் உன் உயிர் போகும். அதுபோல தான் அவன் கடைசி வரலையும் வாழ்ந்து நட்புக்காக உயிரை கொடுத்தவன் நட் நண்பன், அவனுடைய நண்பனாக இருந்த கர்ணன். அதனால தான் வள்ளுவர் கூட நட்பை பற்றி சொல்லும்போது அஞ்சு அதிகாரத்தில் சொல்லுவார். நட்புன்னு ஒரு அதிகாரம், அதாவது ஃப்ரெண்ட்ஷிப், அதை பற்றி சொல்கிறார். அதுக்கடுத்து நட்பு ஆராய்தல், அதாவது அசஸ் பண்ணுறோம். ஒரு நட்பை எவன் கூட போய் சேர்ந்தாலும் இவன் கூட இவன் தகுதியானவனா அப்படின்னு பார்க்கணும். அடுத்தது பழமைன்னு ஒரு அதிகாரம். ஸோ நம்ம ரொம்ப நாள் பழகிட்டோம்னா பழகின தோஷத்துக்காக சில விஷயங்களை நம்ம விட்டு கொடுப்போம். அந்த மாதிரி சொல்கிறது தான் பழமை. அதுக்கடுத்து தீ நட்பு. தீ நட்புன்றது ஈவில் ஆர் அட்வர்ஸ் ஃப்ரெண்ட்ஷிப், இவங்கெல்லாம் ரொம்ப கெட்டவனுங்க, இது ஒன்று. அப்புறம் வந்து கூடா நட்பு, சேரவே கூடாது அந்த மாதிரி. அது மாதிரி அஞ்சு அதிகாரத்தில் ஐம்பது குறள் எழுதியிருக்கிறார். ஸோ நட்பினுடைய பெருமையை நம்ம புரிந்து கொள்ள வேண்டும், அருமையை புரிந்து கொள்ள வேண்டும், சரியான நட்பை தேர்ந்தெடுக்க வேண்டும். ஒன்று. ரெண்டாவது நட்பும் சொல்லிட்ட தயையும். தயை என்றதுன்னா இரக்க குணம், கருணை குணம். இதுக்கு இலக்கணமாக திகழ்ந்தவர் அன்னை தெரசா. அவரை பற்றி நிறையா சொல்லலாம். யார் யாரெல்லாம் மற்றவங்களுக்கு உதவி செய்யணும்னு நினைக்கிறாங்களோ அவங்ககிட்டலாம் இரக்க குணம் இருக்கும். யார் யாரெல்லாம் மக்களுக்கு சர்வீஸ் பண்ணணும்னு நினைக்கிறாங்களோ அவங்ககிட்டலாம் இரக்க குணம் இருக்கும். இது இந்த இரண்டைக்கும் ஒரு உதாரணமாக தான் நான் வந்து அன்னை தெரசா அவர்களை உங்களுக்கு நினைவுபடுத்தினேன். இதற்கு கர்ணனும் ஒரு உதாரணம் தான். அவனிடத்துல தயை குணம் ரொம்ப அதிகம். அது மூன்றாவதாக கொடை. கொடையினால கொடைக்கு இலக்கணம்னா கர்ணன் தான். அவனுக்கு இணைய கொடை கொடுத்தவர்கள் யாருமே இல்லை. பஞ்சபாண்டவர்கள் கூட கண்ணன்ட்ட போய், கடவுள் கண்ணன்ட்ட போயிட்டு சு முறையிடுவாங்க. என்ன எங்ககிட்ட இருந்தாலும் தான் நாங்களும் தான் கொடுப்போம், என்ன கர்ணன் தான் கொடைக்கு அதிபதி, அவன் தான் கண்ண கொடைக்கு இலக்கணம்னா கர்ணன்னா எல்லாரும் சொல்கிறாங்களே, அது என்ன இப்படியெல்லாம் நீங்கள் அவனுக்கு மட்டும் பெருமைப்படுத்துகிறீங்க, எங்ககிட்ட இருந்தாலும் நாங்களும் செய்வோம் அப்படின்னு சொல்லி முறையிடுறாங்க. அப்படியா, சரி வாங்கடான்னு சொல்லிட்டு இந்த அஞ்சு பேரையும் கூட்டுன்னு போயிட்டு ஒரு மலையை, தங்க மலையை உருவாக்கி, இந்தடா நான் உங்களுக்கு தங்க மலையை உருவாக்கி கொடுக்குறேன், நீங்கள் இவங்களுக்கு கொடை செய்யுங்கடா அப்படின்னு சொல்லிட்டார். அப்புறம் போயிட்டு க கர்ணனை கூப்பிட்டாரு. டேய் கர்ணா, உனக்கு இதை ஒரு மலையை உருவாக்கி கொடுக்குறேன், இதை நீ உன்னுடைய கொடைத்தனத்தில் நீ கொடுறான்னு சொல்லிட்டார். சொல்லிட்டு நான் சாயங்காலம் ஆறு மணிக்கு வருவேன், உங்களுடைய கொடைத்தன்மையை நான் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டார். சாயங்காலம் ஆறு மணிக்கு வந்தாக்கா இந்த பஞ்சபாண்டவர்கள் அஞ்சு பேரும் கத்தி, கோடாரி, பல இன்ஸ்ட்ருமெண்ட்டெல்லாம் வச்சு அந்த தங்க மலையை உடச்சி போகிறவங்களுக்கு வர்றவங்களுக்கெல்லாம் அள்ளி அள்ளி தங்கத்தை கொடுத்தாங்க. தங்கத்தை அள்ளி அள்ளி கொடுக்க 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 தங்கம் தீரலை, மலை அப்படியே தான் தெரியுது. ஈவினிங் வராரு கடவுள் கர் கண்ணன் வராரு. வந்த உடனே என்னடா கொடை பண்ணிட்டு, ஆமாம் நாங்கள் வரவங்க போகிறவங்களாம் இந்த தங்கத்தை வெட்டி வெட்டி கொடுத்தோம் அப்படின்னு. அப்படியா, ஸோ உங்கள் கொடைத்தன்மையை நீங்கள் காமிச்சிட்டிங்க, கரெக்டடா, இருடா நான் கர்ணனை கூப்பிட்றேன் அப்படின்னா. டேய் கர்ணா, ஏன்டா உங்கள்கிட்ட தான் ஒரு மலை கொடை கொடுக்க சொன்னேனே, கொடுத்துட்டியா? என்ன கொடை பண்ணணும், அப்படியே மலை அப்படியே இருக்கா? ஆமாம் ஆமாம், நீங்கள் கொடுத்தீங்க, ஒரு மலையை தான் உனக்கு கொடை த கொடை பண்ணுன்னு சொல்லிட்டு கொடுத்தீங்க. நீங்கள் போன கொஞ்ச தூரத்தில் ஒருத்தர் வந்தார், ஐயா யாசகன்னு கேட்டார், தர்மம் கொடுங்கன்னு கேட்டார். இதோ இந்த தங்க மலை உனக்கு தான் நீ எடுத்துக்கிட்டான்னு சொல்லிட்டு போயிட்டேன் அப்படின்னு சொன்னார். இது சொன்ன உடனே இந்த பஞ்சபாண்டவர்கள் அஞ்சு பேரும் கொஞ்சம் அப்படியே தலை குனிந்து நின்னாங்களாம். அதை தான் நட் அதாவது அந்த கொடைக்கு கொடைன்னு சொன்னாலே அதற்கு உதாரணம் வந்து கர்ணன். அதனால தான் இந்த மூணு குணமும் ஒருங்கே அமைந்தவர். அதுக்காக தான் இந்த இந்த நிகழ்வை நான் ஏற்படுத்தினேன். கர்ணனுக்கு தான் அந்த நட்புக்கு இலக்கணம் கர்ணன், தயைக்கு இலக்கணம் கண்ணன், கொடைக்கு இலக்கணம் கண்ணன்றது உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். முதல் இரண்டும் உங்களுக்கு தெரியப்படுத்தணுன்றதுக்காக தான் இந்த வீடியோவை நான் வந்து உங்களுக்கு இவ்வளோ நாள் வெயிட் பண்ணி உங்களுக்கு போட்டேன். இந்த மூணுத்துக்கும் ஒரு சொந்தக்காரன், ஒரு உதாரணமாக இருக்கக்கூடியவன் கர்ணன். நட்பும் தயையும் கொடையும் பிறவி குணம். இந்த பிறவி குணம், இந்த மூன்று குணங்களும் பிறவியிலேயே அமைந்த ஒருவன் யார் என்றால் அது கர்ணன் தான். ஆனால் தான் பகவான் கண்ணன் அவனுக்கு காட்சி கொடுப்பார். அவன் கேட்கல, கும்பிடலை, காட்சி கொடுப்பார். காட்சி கொடுத்தது மட்டுமல்ல, உனக்கு என்ன வேணும்னு கேட்பார். எனக்கு அடுத்த பிறவி வேண்டாம், ஒருவேளை எனக்கு அடுத்த பிறவி ஒன்று இருந்ததுன்னா இதே போல் யார் வந்து கேட்டாலும் இல்லை என்று சொல்லாத ஒரு நிலைமையை ஏற்படுத்தி தர வேண்டும் அப்படின்னு கேட்பார் கண்ணன், கர்ணன் கேட்பார்.
இறைவனும் அதுக்கு இசைவு தந்து அவருக்கு முக்தி கொடுத்ததாக நம்ம படிச்சிருக்கிறோம். ஸோ இது போடிய ஒரு க ஒரு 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 இனிமையான ஒரு விஷயத்தை நம்ம இன்றைக்கி சிந்திச்சிருக்கிறோம். நாமளும் அதாவது சாமி கும்பிட்றோம் சாமி கும்பிட்றோம்னு சொல்லிட்டு நம்ம கடமையை விட்டுடக்கூடாது. அதுக்கு உதாரணம் தான் கர்ணன். நீமானு உங்கள் வேலையை செஞ்சுட்டே இருங்க, இறைவன் வருவார். கீதையர் கூட ஒரு வாசகம் இருக்குது, do your duty, I will be with you அப்படின்னு பகவான் சொல்வார். ஸோ உன்னுடைய கடமையை செய், நான் உன்னுடனே இருப்பேன் அப்படின்னு சொல்வார். அதுபோல தான் கர்ணனுக்கு கூடவே அவ இருந்திருக்கிறார், கர்ணனுக்கு தெரியாது. கடைசியில் அவருக்கு வந்து காட்சி கொடுத்துட்டார். ஸோ இறைவனே வந்து தானே வந்து காட்சி கொடுத்தது முதன் முதலில் கர்ணனுக்கு தான் என்பதை நான் உங்களுக்கு சுட்டி காட்டுவதற்காக இந்த வீடியோவை அமைத்தேன். நன்றி, வணக்கம்.